Hi friends, welcome back to Chennai Mottai Maadi Kozhi Valarpu. இன்றைக்கி சண்டே நம்ம வீடியோ எடுத்துன்னுக்குறோம். ஸோ நம்ம வந்து அடைக்கோழி பற்றி வீடியோ எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடியில் முயல் வந்து குட்டி போட்டிருக்கு. நான் உங்களுக்கு அது காமிக்கிறேன். ஏற்கனவே லைவ் வீடியோவில் லைவில் காமிச்சிட்டேன். இப்போ தொடர்ந்து வீடியோஸ் போட்டுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஆண் முயல். அது ரொம்ப டென்ஷன் ஆகி அது பாருங்கள், அதுக்கு அடியில் வச்சிருந்த ஷீட்டை தூக்கி தலை மேலே போட்டு படுத்துக்குச்சு. அவர் ஒரே டென்ஷனில் இருக்கிற பெருச்சாளி மாதிரி அந்த துணியை கீழே இருந்த துணியை தூக்கி தலை மேலே போட்டு புகைக்குள்ளே போகிற மாதிரி போயிடுச்சு. ரொம்ப வெறுப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு வெறுப்படிக்குது. அது என்னடா பண்ணுற நீ? ஆ, பெருச்சாளி மாதிரி இருக்கிற, வெள்ளை பெருச்சாளி இவர். என்ன இது தலை மேலே துணி உனக்கு? இது ரொம்ப வால் இந்த முயல், சரியான வால். இது ஆண் முயல். சரி, இவங்க குட்டியெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறதுக்காக எடுத்து இங்கே வச்சுருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு குட்டி போட்டிருக்கு. ஸோ இப்போ பாருங்கள், இவர் இங்கே விட்டதுனால அவர் வெறுப்பாகி என்னென்ன வேலை பண்ணுதுன்னு இந்த துணியை தூக்கி தலை மேலே போட்டு விளையாடிட்டு இருக்கிறாரு. நமக்கு கோழி எவ்வளோ கோழி குஞ்சு வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் முயல் குட்டி வந்தால், ஏற்கனவே ரெண்டு முயல் இங்கே பாருங்கள் எப்படி படுத்துட்டு இருக்கு. குட்டி போட்டாங்க. ஆனால் ரெண்டுமே வந்து சரியாக இதுங்க ரெண்டும் பால் தராதனால ஒவ்வொன்றா இறந்து போயிடுச்சு. அதனால முயல் குட்டி வந்து பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னடா வெறுப்பாக இருக்காடா உனக்கு? ஆனால் இது ரொம்ப வால் பார்த்தீங்களா, பாத்திரத்தை தள்ளும், தூக்கி வாயிலேருந்து கடிச்சு கீழே போடும், எல்லா சேட்டையும் பண்ணுவார் இவர். குண்டு பையன். இவன் என்ன பண்ணுவான்னா, இங்கே பாருங்க, சேவல் கூண்டு போகிறதுக்கு இங்கே ஒரு கேப் இருக்குது. இதில் எகிரி குச்சி சேவல் கூண்டுக்கு போயிடுவான். அங்கே போய் போய் அங்கே படுத்துப்பார். இங்கே ரொம்ப போர் அடிச்சதுன்னா இந்த சேவல் கூண்டுக்குள்ள பாருங்க, இங்கே இருக்கு இல்லையா, கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, அங்கே எகிரி குடிச்சு இந்த சைடு வந்து இங்கே படுத்துட்டு இருப்பார். இந்த சேவல் கூட அவர் கம்பெனி கொடுப்பார். ரொம்ப போர் அடிச்சதுன்னா சேவல் கிட்ட போயிடும். ஆனால் சேவல் ஒன்றும் பண்ணாது, அது சைலண்ட்டாக இருக்கும். முயல் தான் வந்து சேவலை போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கும். அதாருங்க, அவ்வளோதான் தூக்கம் வந்துருச்சு. அது தடியா தடிப்பே. ஸோ இப்போ இவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. நான் உங்களுக்கு இப்போ வந்து முயல் குட்டியை காமிக்கிறேன். லாஸ்ட் டைம் ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒன் வீக் கேப்பில் குட்டி போட்டாங்க. இப்போ ஒரு முயல் அஞ்சு குட்டி போட்டுச்சு. அந்த அந்த குட்டி எல்லாமே அந்த ஒன் வீக்கில் இறந்துடுச்சு. நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த முயல் குட்டி போட்டுச்சு, அது எல்லாமே இறந்துடுச்சு. என்னென்னா சரியாக பால் கொடுக்க வராது. நம்ம இழுத்து பிடிச்சி பால் கொடுக்கும்போது தெரியாமல் என்ன ஆகுதுன்னா கால் நகம் படுறது, இல்லை சரியாக பால் கொடுக்காதனால, இல்லை இந்த முயல் ஏதோ சாப்பிட்டு இதுக்கு ஜீரணம் ஆகாதனால அதுக்கும் ஜீரணம் ஆகலை, அது மாதிரி வந்து இறந்து போச்சு. ஆனால் நாங்கள் அந்த முயலோட வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருந்தோம். கடைசியாக ஒரு முயல் மட்டும் அழகாக முயல் ஷேப்லாம் வந்துருச்சு, அந்த முடியெல்லாம் வந்து வந்துருச்சு. ஆனால் கண்ணு திறக்கல. கண்ணு திறக்க ஒரு பத்து நாள் ஆகும். ஆனால் அது ஒன் வீக் வரைக்கும் உயிரோடு இருந்து அப்புறம் இறந்துச்சு. ஆனால் பார்க்க முயல் குட்டி லைட்டாக முடியெல்லாம் வளர்ந்து நல்லா இருந்துச்சு. அது பார்க்கும்போது ஆசையாக இருந்ததுனால தான் நெக்ஸ்ட் டைம் முயல் குட்டி போடாமல் பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு எடுத்து அவரை பிரித்து விட்டுட்டோம். ஆனால் அதுக்குள்ளே திரும்ப பார்த்தீங்கன்னா இப்போ அது குட்டி போட்டுருச்சு.
இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு குட்டி தான். இது ஃபஸ்ட் டைம் குட்டி போடும்போது நல்லா அழகாக குண்டாக இருக்குங்க. அப்புறம் இதுங்க சரியாக பால் கொடுக்கலன்னா அப்படியே வத்தி போயிடுது. இங்கே பாருங்க, எலிக்குட்டி மாதிரி இருக்கும். கால்லாம் பாருங்க, முயல் அழகாக இருக்கு இல்லையா? காது குட்டி குட்டி காது, கால் பாருங்க குட்டி கால், வால் குட்டி வால். இது வந்து முயல் குட்டி போகிறதுக்கு முன்னாடி இதோட ரெக்கையெல்லாம் பிச்சு பிச்சு போடும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் முயல் குட்டி போட போகுதுன்னு. ரெண்டு குட்டி தான் போட்டிருக்கு. ஆனால் இதை கஷ்டப்பட்டு காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் இவங்க கிட்ட. அது பிடிச்சி தானாக வந்து பால் கொடுக்காது, கொஞ்சம் இழுத்து வச்சு பால் கொடுக்க வைக்கணும். அதனால் வந்து எனக்கு முயல் குட்டி வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா நம்மளே வந்து நல்லா பொறாண்டி விட்டுட்டு போயிடுது. இந்த கால் நகத்துக்கு நம்ம பிடிச்சி பால் கொடுக்க வச்சோன்னா நம்மளை தட்டி விட்டு போகும்போது நம்மளே நல்லா கீறி கீறி விட்டுடும், முகத்தில் கீறிடும், அப்படியே எகிரி குதிச்சு ஓடும் அது. அப்போ தெரியாமல் க குட்டி மேலே கால் பட்டு நகம் பட்டாலே அதுங்க தாங்காமல் இறந்துடுதுங்க. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆக்சுவலாக இதுதான் குட்டி போட்டிருக்கு. இது இன்னொரு முயல். ஸோ முயலுக்கு வந்து குச்சி தீவனம் கொடுத்துட்டோம். இனிமேல் வந்து பால் கொடுக்க வைக்கணும். இந்த கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஏற்கனவே இந்த இந்த கோழி போட்ட குட்டி. இப்போ வந்து பெரிய கோழியெல்லாம் மேய விட போகிறோம். இங்கே பாருங்க, இதில் ஒரு கோழி பார்த்தீங்கன்னா இது பாருங்க கை கொத்து. இதுக்கு அரிசி வேணும். அரிசி அப்பா அரிசி வைக்காதனால பசியில் கத் குத்துது. சரி, இவர் பார்த்தீங்கன்னா இவர் கால் பாருங்க, வாதம் வந்தது. வாதம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நடக்க முடியல. இப்போ நிற்கிறாரு, நிற்கிற அளவுக்கு கால் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா வாதத்துக்கு வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். நல்லெண்ணெய் நல்லா சூடாக காய்ச்சி கால் நல்லா உருவி விட்டிங்கன்னா கால் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகி நிற்க ஆரம்பித்து நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்க நிற்குது. நேற்றுலாம் அப்படியே உட்காந்து தள்ளுடா நீ. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துட்டே இருந்தது. உட்காந்து உட்காந்து நகர்ந்து நகர்ந்து போச்சு. ஸோ நம்ம வெளியே அந்த சேவலோட விட்டோன்னா அது மிதிக்கும் போது இன்னும் கால் டேமேஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இங்கே எடுத்தாந்து விட்டுருக்குறோம். இன்னும் கொஞ்சம் இன்றைக்கும் வந்து நல்லா எண்ணெயெல்லாம் போட்டு உருவி விட்டோன்னா ஓரளவுக்கு கால் இன்னும் ரெடி ஆகிடுவார். ஸோ நம்ம வாதம் வந்ததுன்னா கவலைப்பட வேண்டாம். நல்லெண்ணெய் போட்டு நல்லா காசி உருவிட்டு சுடு தண்ணி லேசாக ஊற்றி நல்லா நீவி விட்டிங்கன்னா கால் சீக்கிரம் சரியாயிடும். இப்போ நம்ம அட்டை பார்த்தீங்கன்னா நம்ம கோழி வந்து அடைக்கோழி வந்து நல்லா மேய்ஞ்சிட்டு வந்து அவர் அடையில வந்து அவரே படுத்துட்டாரு. வைக்கோல்லாம் செதறி இருக்கு. எடுத்து இவர் மேலேயே போட்டுருலாம். இப்போ நம்ம வந்து இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கிற ஒரு சின்ன கோழி தான் இருக்குது. இப்போ பெரிய கோழியெல்லாம் திறந்து விட்டுறலாம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த கூண்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இனி சண்டே எனக்கு என்ன வேலைன்னா கூண்டு க்ளீன் பண்ணணும். அப்புறம் அந்த கோழிக்கு வந்து கால் வாதம் வந்திருக்கு. ஸோ அதுக்கு என்ன காசியாக வந்துட்டு கால் நல்லா தேய்ச்சி உருவி விடணும். அப்புறம் முயல் குட்டி போட்டிருக்கு, அதை பிடிச்சி பிடிச்சி பால் கொடுக்கணும். ஸோ நம்ம பெட்ஸ் வளர்க்குறதுக்கு சண்டே ஒரு நாள் ஃபுல்லாக இவங்களுக்கு வேலையும் சரியாயிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கோழி பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்குது, அது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முயலோட கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முயலை காணோம். அவர் எங்கே போயிட்டார்னா இப்படியே எகிரி குதிச்சு இங்கே வந்து கொஞ்சம் தம்பி கொஞ்சம் தள்ளிக்கப்பா, நீ சேவல் தள்ளிக்கப்பா, குட் பாய், கொஞ்சம் வழி விடு. இங்கே பாரு, இங்கே பார்த்தீங்கன்னா முயல் பார்த்தீங்களா, இங்கே வந்து படுத்து ரெஸ்ட் எடுப்பார். நம்ம சேவலுக்கு வைக்கிற தீவனத்தை சாப்பிடுவார், எல்லாம் அட்டகாசமும் பண்ணுவார். சரியான ரவுடி இவன். ஆனால் சேவல் ஒன்றுமே முயலை பண்ணாது. முயல் தான் சேவல்கிட்ட வந்து ரொம்ப விளையாடும். அது தீனியை சாப்பிடும், தண்ணியை குடிக்கும், எல்லாம் அட்டகாசம் பண்ணும். எப்படி வரும்னா இங்கே பார்த்தீங்களா, இந்த கேப்பில் எகிரி குதிச்சு இந்த பக்கம் வருவார். அப்புறம் இங்கேருந்து எகிரி குதிச்சு அந்த பக்கம் போயிடுவார். ஸோ முயல் வந்து ஜாலியாக இங்கேயும் அங்கேயும் தனியாக இல்லை, முயல் வந்து சேவலோட ஃப்ரெண்டாகிடுச்சு. ஸோ நம்ம சேவலும் முயலும் ஃப்ரெண்டு, இப்போ ரெண்டுமே பையனுங்க தான். இங்கே பாருங்க, இப்போ சேவல் தனியாக இருக்கனால யாராவது ஒருத்தர் இருந்தால் போதும். முயலுக்கும் பாவம் தனியாக இருக்கனால போர் அடிக்குது. நான் நினைக்கிறேன் இந்த முயல் குட்டி போட போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.